தான் காணாத உலகத்தை தன் பிள்ளைகள் காண வேண்டும் என்று பலவித கனவுகளுடன் ஆசைப்படும் ஒரே உறவு அப்பா அம்மா. அந்த கனவை நினைவாக்க தன் இரத்தத்தை பாலாக்கி தாயும் தன் வியர்வையை இரத்தமாக்கி தந்தையும் கொடுத்து அந்த பிள்ளையை படிக்க வைத்து வளர்த்து ஆளாக்கி திருமணம் முடித்து வைக்கிறார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு புதிய வரவும் புதிய உறவுகளும் கிடைத்ததும் அவர்கள் தூக்கி எறியும் முதல் உறவு அந்த அப்பா அம்மா.
எல்லாரையும் சொல்லல, அந்த மாதிரி யார் பண்றாங்களோ அவங்கள சொல்ல.
பாவம், அந்த பிள்ளைகளுக்கு தெரிவதில்லை, எதிர் வீட்டு சுவற்றில் அடிக்கும் பந்து திரும்ப நம் கைக்கு தான் வரும் என்பதும், அதே பந்தை தரையில் அடித்தாலும் திரும்ப நம் கைக்கு தான் வரும் என்பதும் அவர்கள் எல்லோரும் மறந்து விடுகிறார்கள்.
இந்த கல்யாணமான பொண்ணுங்களுக்கு பிரச்சனைய மாமியார் கொடுமையெல்லாம் கிடையாது. அது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அத்தி போத்த மாதிரி நடக்குது. பிரச்சனை என்னன்னா அந்த பொண்டாட்டிகளோட அம்மா தான்.
கரெக்ட் தான்.
அவங்க கொடுக்குற ராங்கான அட்வைஸ்ல தான் அவங்க மனசுல குழப்பம் ஏற்படுது.
இதை யாராலையும் அழிக்க முடியாது.
வாழ்க்கை வாழ்வதற்கே.